This will be my last day as an Indian cricketer in all formats as an in, in the inter, at the international level. I've had a lot of fun. I must say I've created a lot of memories alongside Rohit and several of my other teammates, even though I've lost some of them over the last few years. Uh, we are the last bunch of uh, O Gs, if we can say that. Uh, so all, all the coaches who've been part of the journey, uh, most importantly, Rohit, Virat, Ajinkya, Pujara, who take
சர்வதேச cricket போட்டிகளிலிருந்து தனது ஓய்வை அறிவித்திருக்கின்றார் இந்திய நட்சத்திரம் தமிழக வீரரான முப்பத்தெட்டு வயதான ravichandranashwin. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு நவம்பர் மாதம் மேற்கிந்திய தீவுக்கு எதிரான டெல்லியில் இடம்பெற்ற போட்டியில் தனது டெஸ்ட் அறிமுகத்தை பெற்றிருந்த ravichandranashwin இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டிலேயே ஹராரியில் இலங்கை அணிக்கு எதிராக இடம்பெற்ற போட்டியில் தனது சர்வதேச ஒருநாள் போட்டிக்கான அறிமுகத்தை பெற்றுக் கொண்டார். இருபதுக்கு இருபது போட்டிகளில் சர்வதேச போட்டியிலே ஹராரியிலே இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஜிம்பாப்வேக்கு எதிராக முதல் போட்டியாக விளையாடியிருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு சென்னையில் இடம்பெற்ற ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் போட்டியில் சர்வதேச ஒருநாள் போட்டிகளிலிருந்து விடைபெற்ற அஸ்வின் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே சர்வதேச இருபதுக்கு இருபது போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்திருந்தார். தற்பொழுது அடிலைட் மைதானத்தில் இறுதியாக விளையாடிய டெஸ்ட் cricket போட்டிகளோடு சர்வதேச cricket போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக இன்று அஸ்வின் தெரிவித்திருக்கின்றார். இந்திய அணியை பொறுத்தமட்டில் சுழற்பந்து வீச்சாளர்களிலே அனில் கும்ப்ளே, ஹர்பஜன் சிங் ஆகிய இருவருக்கும் அடுத்ததாக இந்திய cricket கண்டறிந்த மிகச்சிறந்த ஒரு சுழற்பந்து வீச்சாளர் தான் அஸ்வின். சகல துறைகளிலும் இவர் பிரகாசித்திருக்கின்றார். சமகாலத்திலே ravichandranashwin மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகிய இருவரினுடைய இணைப்பு இந்தியாவுக்கு சுழற்பந்து வீச்சிலும் துடுப்பாட்டத்திலும் பல வெற்றிகளை தேடி தந்திருக்கின்றன. இருவருமே இணைப்பாட்டமாக பல போட்டிகளை இந்தியாவுக்கு சார்பாக மாற்றி அமைத்திருந்தார்கள். பந்து வீச்சிலும் இருவரினுடைய இணைப்பு இந்தியாவுக்கு பல வெற்றிகளை தேடி தந்திருந்தன. ஆனால் அணிகளில் இருவரும் தேர்ந்தெடுக்கப்படாமல் அல்லது ஒருவர் மாத்திரம் தேர்ந்தெடுக்கப்படுவதன் காரணமாகவும் மைதானத்தினுடைய போக்கு மற்றும் காயம் காரணமான நிலைமை உள்ளிட்ட பல காரணங்களை காட்டி இருவருமே ஒன்றாக விளையாடிய போட்டிகள் அண்மை காலமாக அரிதாகவே காணப்பட்டன. அவை இந்தியாவுக்கு பலவீனமாகவும் எதிரணிகளுக்கு சாதகமாகவும் அமைந்திருந்தன. ravichandranashwin சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் மட்டுப்படுத்தப்பட்ட போட்டிகளிலே முத்தையா முரளிதரன், ஷேன் வோன், அனில் கும்ப்ளே போன்ற வீரர்களைப் போன்று அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தாவிட்டாலும் கூட நூற்று ஐம்பத்தி ஆறு சர்வதேச ஒருநாள் விக்கெட்டுகளையும் எழுபத்தி ரெண்டு இருபதுக்கு இருபது விக்கெட்டுகளையும் வீழ்த்தி பல போட்டிகளில் இவருடைய பந்து வீச்சால் அணிக்கு வெற்றியை தேடி தந்திருக்கின்றார். டெஸ்ட் cricket போட்டிகளில் நூற்று ஆறு போட்டிகளிலே விளையாடி ஐநூற்று முப்பத்தேழு விக்கெட்டுகளை வீழ்த்தி சர்வதேச டெஸ்ட் cricket போட்டிகளில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தியவர்கள் வரிசையில் ஏழாவது இடத்தில் இருக்கின்றார் ravichandranashwin. டெஸ்ட் cricket போட்டிகளில் துடுப்பாட்டத்திலும் மூவாயிரத்து ஐநூற்று மூன்று ஓட்டங்கள், இதில் ஆறு சதங்களும் பதினான்கு அரைச்சதங்களும் அடங்கும். இவை போட்டிகளில் வெற்றியை இந்தியாவுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட துடுப்பாட்டமாகவே அமைந்திருந்தன. ravichandranashwin சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வை அறிவித்திருந்தாலும் அடுத்த முறை ஐபிஎல் போட்டிகளில் மீண்டும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாடுவது ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியே.